என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி ஏழு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இளவரசி அவளது அறையை நோக்கிதான் மாடி ஏறி சென்று கொண்டிருக்கிறாள். அவள் பின்னால் வரும் சந்திரமதி அரண்மனையை மிஞ்சும் அழகோடு ஜொலிக்கும் வீட்டையும் அதன் சித்திர வேலைப்பாடுகளையும் கண்டு வியக்கும் போது இன்று வரை இளவரசி மீது அவளுக்கு ஏற்படாத ஒரு மதிப்பும் மரியாதையும் மனதில் உருவாவதை உணர்ந்தாள். ராணி மாதிரி வாழ்ந்தவளை ரொம்ப ஏளனப்படுத்தி பேசிட்டேன். இப்ப போய் மன்னிப்பு கேட்டா தப்பிக்க வழி தேடுறேன்னு தப்பா நினைச்சு என்ன அவமானப்படுத்திடுவா. இவ குணம் என்னன்னு தெரியுமே. இவகிட்ட அடங்கி போனாலும் ஏதோ இவளுக்கு பயந்துதான் அடங்கி போறதா நினைச்சிடுவா. இவகிட்ட மட்டும் இல்ல, இவ அண்ணன் கிட்டையும் பணிஞ்சோ அடங்கியோ போகவே கூடாது. ஐஸ் வைக்கிறேன்னு நினைச்சு இன்னும் அதிகமா அவமானப்படுத்ததான் பாப்பாங்க. நான் இங்க அடங்கி போனாலும் அடங்க மறுத்தாலும் எனக்கு கிடைக்கிறது ஒரே மாதிரியான மரியாதை தான். அப்புறம் எதுக்கு கோழை மாதிரி அடங்கி போகணும் என்று நினைத்தது அவள் மனம். என்னடி தாசி, எங்க வீட்டை பார்த்து மயக்கமே வந்திருக்குமே. இப்ப என்னுடைய பவர் என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேரு மட்டும் இளவரசி இல்ல, உண்மையிலேயே நான் இளவரசி தான். பெருமையாக இளவரசி கூற ஏனோ அவளை சீண்டி பார்க்க மதியின் மனதில் ஒரு ஆசை. ஆமாமா, நீ சொன்னது சரிதான், நீ இளவரசி தான். ஆனா பாவம் இளவரசி நீ இப்போதைய நிலவரம் என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்க. இப்போதைய நிலவரப்படி நீ இப்பவும் இளவரசி தான், ஆனா நான் ராணி ஆயிட்டேன் பாரு என்றாள். கம்பீரமாக மாடி ஏறி சென்று கொண்டிருந்தவள் அப்படியே நின்று விட்டாள். தலையை திருப்பி சந்திரமதியை ஏளனமாக பார்த்தவள், என்ன சொன்ன என்ன சொன்ன, ராணி ஆயிட்டியா? எப்படி? என் அண்ணன் உன் கழுத்துல தாலி கட்டுனதை வச்சு ராணி ஆயிட்டேன்னு நினைக்கிறியா? ஆமா, வாய் விட்டு சிரித்த இளவரசி, நினப்புதான் பொழப்ப கெடுத்ததான். இந்த வீட்டுல வேலை பாக்குற எல்லாருக்கும் நீ தாசின்னு எங்க அண்ணன் சொல்லிட்டாரே, அது உன் காதுல விழலையா என்ன? நல்லா விழுந்ததுமா. ஆனாலும் உண்மையை யாராலையும் மறைக்க முடியாதே. நான் உங்க அண்ணனுடைய மனைவி தானே, அதை யாராலையும் மாத்த முடியாதே. அப்படி பார்த்தா இந்த அரண்மனைக்கு நான் தானே ராணி. அப்படி பார்த்தா இளவரசியான உனக்கும் மேல. இன்னைக்கு இல்ல நாளைக்கு உன் அண்ணனுடைய மனசு மாறாமலா இருக்க போகுது. அதை கேட்டு உண்மையிலேயே இளவரசிக்கு பயம் வந்துவிட்டது. இவ சொல்ற மாதிரி நடந்துடுமா என்ன? இவளை சாதாரணமா எடை போட்டுடவும் முடியாது. அழகு எக்கச்சக்கமா கொட்டில கிடக்கு. சில சமயங்கள்ல இவளை பார்க்கும்போது எனக்கே பொறாமையா இருக்கும். இவ அழகு அண்ணனை மயக்குமா என்ன? யாருக்கு தெரியும்? இவ துணிஞ்சு இறங்கிட்டா எங்க அண்ணன் என்ன அந்த இந்திரனையே கவுத்துடுவா. அண்ணன் கவராமலா இருப்பாரு?
என்ன செய்கிறது? அவள் யோசித்தபடி நிற்க சொடக்கு போட்டு இளவரசியின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்தவள், என்னம்மா இளவரசி, உங்களுக்கும் உண்மை லேசா உரைக்கிற மாதிரி தெரியுதே என்றாள். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ எனக்கு மட்டும் இல்ல, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தாசிதான். அதை மீறி உன்னுடைய மனசுல ராணின்ற எண்ணம் உருவாகி இருக்குன்னா அந்த எண்ணத்துக்கு நான் இன்னைக்கே முற்றுப்புள்ளி வைக்கிறேன் பாரு. இப்போ நீ மேல வா, முதல்ல உன்னுடைய வேலைகள் என்ன என்னன்னு உனக்கு சொல்றேன் என்றவள் மாடி ஏற ஆரம்பிக்க பொங்கி வந்த சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்தபடியே அவள் பின்னால் மாடி ஏறினாள் மதி. இளவரசியின் அறைக்குள் வந்தாகிவிட்டது. விசாலமான அறைக்குள் விசாலமான படுக்கை. மூன்று நான்கு பேர் வசதியாக படுத்து உறங்கலாம். குழந்தை பருவத்தில் இருந்து இப்போது வரையிலான இளவரசியின் அனைத்து புகைப்படங்களும் மிகவும் அழகாக சுவர் முழுவதும் வரிசைப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கும் அழகே அழகு. அதை பார்த்து வியந்தபடி அவள் நிற்க, முதல்ல இங்க வா என்று மதியை அழைத்தவள் அந்த பெரிய சுவர் அலமாரியின் முன்னால் வந்து நின்றாள். இளவரசியும் வந்து அவள் அருகில் நிற்க அதன் கதவை திறந்தவள் தன் உடைகளை அவளுக்கு காண்பித்தாள். பாத்தியா, இதெல்லாம் என்னோட ட்ரெஸ் தான், எதையும் நான் வாடகைக்கு எடுத்து போட்டுட்டு வரல, புரியுதா? நகைகளையும் எடுத்து படுக்கையில் அடுக்கி வைத்தவள், இது மட்டும் இல்ல, இன்னும் இருக்கு, இப்போதைக்கு என்னை பத்தி தெரிஞ்சுக்க உனக்கு இவ்வளவு போதும்னு நினைக்கிறேன் என்று கூறியவள் அனைத்தையும் எடுத்து உள்ளே வைத்து பூட்டி சாவியை தன் படுக்கையின் அடியில் வைத்தாள். அப்போதுதான் இளவரசியை தேடி அவளது அறைக்கு வந்தான் சூர்யா. அவன் வந்ததை அறியாது பேச்சை தொடர்ந்தாள் இளவரசி. இந்த ரூம் இதுதான் என்னுடைய அந்தப்புறம். எனக்கு தாசியா இருக்கிற நீயும் இந்த ரூம்ல என் கூட தான் இருக்கணும். ஆனா என்னுடைய படுக்கையில எல்லாம் படுத்து தூங்க முடியாது. இங்க ஒரு மூலையில ஒரு பாய் கூட இல்லாம தரையில தான் நீ படுத்து தூங்கணும். அவள் பேசுவதை கேட்டு அதற்கு சந்திரமதி என்ன பதில் கூறப் போகிறாள் என்று அறியும் ஆவலில் சூர்யா வாசலிலேயே நின்று விட்டான். சரிங்க எஜமானி அம்மா, பாதி குனிந்து பணிவாக அவளை வணங்குவது போல் நின்று மதி கூற, திமிருடி, முதல்ல இந்த திமிர அடக்கிறேன் பாரு. அதற்கும் சரிங்க எஜமானி அம்மா என்றாள். அவளது அந்த நடிப்பை பார்த்து இளவரசிக்கு கோபம்தான் வந்தது. பற்களை நரநரவென கடித்தவள், நீ ஒரு நாள் ஒருவேளை மட்டும் தாண்டி சாப்பிடணும், அதுவும் அரை வயிறு தான் சாப்பிடணும். சரிங்க எஜமானி அம்மா. அவள் அப்படி கூற கூற இளவரசியின் கோபம் இன்னும் அதிகமாகிக் கொண்டே சென்றது. அப்புறம் காலையில நாலு மணிக்கு எழுந்து என்னுடைய ரூமை சுத்தம் செய்யணும். அஞ்சு மணிக்கு வயலுக்கு போகணும். அங்க உன்னுடைய வேலை என்னன்னு அண்ணன் சொல்லுவாரு. அதை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டை ஃபுல்லா கூட்டி துடைக்கணும், துணிமணிகளை துவைக்கணும். எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு நீயே தெரிஞ்சுக்கிட்டு வித விதமா எனக்கு சமைச்சு போடணும். தோட்டத்துக்கு தண்ணி ஊத்தணும்.
அவள் அடுக்கிக் கொண்டே செல்ல மெல்ல நிமிர்ந்து நின்ற மதி, அடச்சி நிறுத்திடி என்றாள். இளவரசி நடுங்கி போனாள். அம்மா, நீ என்ன அலாவுதீனா? நான் என்ன விளக்கு தேய்ச்சதும் ஆலம்பனார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து நிக்கிற பூதமா? ஒரு நாள் எவ்வளவு வேலை பார்க்க முடியுமோ அவ்வளவுதான் பார்க்க முடியும். அதுலயும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வேலையே செய்ய முடியாது. அதுல வேற இவங்க அரை வயிறு சாப்பாடை தான் போடுவாங்களாம். அதையும் சாப்பிட்டுட்டு இவங்க சொல்ற இந்த வேலையெல்லாம் நாங்க பண்ணணுமா? ஆமா, உங்க வீட்டுல என்ன சாப்பாட்டுக்கு அவ்வளவு பஞ்சமாடி? என்ன டியா? ஆமா டி இளவரசி. நீ என்ன தாசினோ இல்ல வேற என்ன வேணும்னாலும் கூப்பிட்டுக்க, ஆனா நான் உன்னை இளவரசின்னு தான் கூப்பிடுவேன். அதுவும் டி போட்டு தான் கூப்பிடுவேன். உனக்கும் எனக்கும் ஒரே வயசு தானே. அப்புறம் நீ சொன்ன இந்த கொத்தடிமை வேலையெல்லாம் என்னால பார்க்க முடியாது. நீ காலேஜ் போகும்போது நானும் உன் கூட காலேஜ் வருவேன். படிப்பையெல்லாம் என்னால பாதியில நிப்பாட்ட முடியாது. படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா நல்ல ஒரு வேலையில சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்கணும். என் மனம் போல சந்தோஷமா வாழணும். இதை யாரும் என்கிட்ட செய்யக்கூடாதுன்னு சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. சொன்னா சொல்லி பாருடி, அப்ப தெரியும் இந்த மாதிரி யாருன்னு. என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவேனா? பண்ணி காட்டுனா உன்னுடைய தூக்கம் போயிடும். உன் தூக்கம் மட்டும் இல்லம்மா, இந்த அரண்மனையில இருக்கிற எல்லார் தூக்கமும் காலி. முதல்ல அதை செஞ்சு காமிடி பாக்கலாம். செஞ்சு காமிக்கல, சொல்லி காமிக்கவா? ம் சொல்லு. ஐயோ வீட்டுக்குள்ள பாம்பு புகுந்துடுச்சு அப்படின்னு ஒரே ஒரு பொய்யதாம்மா சொல்லுவேன். அவ்வளவுதான், வீடே அல்லோல கல்லோல பட்டு போகும்ல. அப்புறமா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க, வெளியில இருக்கிறவங்க, அவங்க இவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்து பாம்பு தேடுவாங்க. நானும் கால் மேல கால் போட்டு ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டு, அதோ பாம்பு அங்க ஓடிச்சு, இதோ பாம்பு இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லார் தூக்கத்தையும் ஒரே அடியா காலி பண்ணிடுவேன். எப்படி இருக்கு ஐடியா? சூப்பரா இல்ல? அதை கேட்டு ஆடி போனாள் இளவரசி. சட்டென்று சுதாரித்து கொண்டவள், அதுதான் நீ இப்ப சொல்லிட்டல, வீட்டுக்குள்ள பாம்பு புகுந்துடுச்சுன்னு நீ சொன்னா அது பொய்ன்னு நான் சொல்லுவேன். உண்மையான பாம்பை தூக்கி உள்ள போட்டுட்டு பாம்பு புகுந்துடுச்சுன்னு நான் சொல்லுவேன். அப்ப என்ன பண்ணுவ? இளவரசியால் பதிலொன்றும் கூற முடியவில்லை. இதுக்கே இப்படி அசந்துட்டா எப்படிமா? நம்ம பைக்குள்ள எக்கச்சக்கமா இருக்குது. என்ன பாம்பா? இல்லம்மா, ஐடியா. ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்னு எடுத்து அப்படியே வெளியே விடுவேன். அப்புறம் என்ன, நீங்க எல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்க வேண்டியதுதான். நீங்க எல்லாரும் தாசின்னு நினைச்சிட்டு இருக்கிறன்னா கால் மேல கால் போட்டு ஜம்முன்னு உட்கார்ந்துடுவேன். அடிப்பாவி. அப்புறம் ஏதோ உங்க அண்ணன் தாலி கட்டின பாவத்துக்கு நீ சொல்ற ஏதாவது ஒண்ணு ரெண்டு வேலைய பேருக்கு செய்யறேன். அது கூட உனக்காக இல்ல, உங்க அண்ணனுக்காக. செய்யாட்டி எனக்கு தான் பிரச்சனை, அதனால மட்டும். புரியுதா? அப்புறம் நீ சொன்ன ஒன்னு ரெண்டு கண்டிஷன்ஸ் அது ஓகே. நான் ஒரு மூலையிலேயே படுத்துக்கிறேன். உன் படுக்கையில படுக்க எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்ல. உன் கூட எல்லாம் மனுஷன் படுப்பான், உன்னை கட்டிக்கிறவன் கதி அதோ கதிதான். அப்புறம் நான் உன்கிட்ட இப்படி எல்லாம் பேசினேன்னு சொல்லி உங்க நொண்ணங்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காத. கண்டிப்பா இதையெல்லாம் நான் அண்ணன் கிட்ட சொல்லுவேண்டி. சொன்னாலும் உங்க நொண்ண ஒன்னும் நம்ப போறதில்ல. ஏன் நீ சொல்லும் போது ஐயோ சார் அப்படியெல்லாம் இல்ல, வேணும்னே என்ன மாட்டி விடுறதுக்காக இப்படியெல்லாம் பொய் சொல்றா அப்படின்னு அழுதுட்டே நானும் சொல்லுவேன். இந்த நேரத்துல உங்க அண்ணன் உன்னை நம்புவாரா என்ன நம்புவாரா? பாசத்துக்காக உன்னை நம்புற மாதிரி நடிச்சாலும் என்னதான் நம்புவாரு. அது எப்படி அவ்வளவு உறுதியா சொல்ற? ஆமா, இப்போ இந்த வீட்டுல உனக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லாருக்குமே என் மேல கோபம். ஆனா உனக்கு தான் கோபம் அதிகம். அதனாலதான் சொல்றேன், நீ சொல்றத உங்க அண்ணன் நம்ப போறதில்ல. என் மேல இருக்கிற கோபத்துல நீ இப்படி எல்லாம் சொல்லுறேன்னு அவரு கண்டிப்பா நினைப்பாரு. அதுதான் நடக்கும். வேற நான் இங்க என்னெல்லாம் பண்ணணும்? நீ எதுவும் பண்ண தேவையில்லை. அப்போ உங்க அண்ணன் கிட்ட போய் இதை சொல்லல? அதுதான் நம்ப மாட்டாருன்னு நீயே சொல்லிட்டல, அப்புறம் நான் எங்க போய் சொல்றது? இது இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு என்றவள் திரும்பும் போது அதோ வாசலில் நிற்கிறான் சூர்யா. இப்போது நடுங்கியது சந்திரமதிதான். உண்மையிலேயே அங்கு நடந்தேறி கொண்டிருந்த அந்த அழகான நாடகத்தை அவன் பார்த்து ரசித்துக் கொண்டுதான் இருந்தான். இப்போதுதான் இளவரசியும் சூர்யாவை கண்டாள். அவள் முகத்தில் அப்படி ஒரு ஆனந்தம். ஓடி வந்து சூர்யாவை கட்டி கொண்டவள், அண்ணா நீ எப்ப வந்த என்று கேட்டாள். நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. அதை கேட்டதும் மதியின் இதயம் நின்றே விட்டது. இவ சொன்னதெல்லாம் கேட்டியா? ம், கேட்டேன். இவ திமிர பாத்தியானா? இவள சும்மா விடவே கூடாது. கண்டிப்பா இவள சும்மா விடவே கூடாது. சரி, நீ என் கூட வா, ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு. அவளை தன்னோடு சேர்த்து அணைத்தபடி அந்த அறையிலிருந்து வெளியே சென்றான் சூர்யா. பகுதி ஏழு நிறைவடைந்தது. பகுதி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.